என்னங்கடா இங்க கூட்டமா இருக்கிறீங்க? யூடியூப்ல வீடியோ போட போறாங்களாண்டா. போஸ்ட் கொடுத்தா என்ன வாங்கி கொடுப்பாங்களா? நாலு பிஸ்கெட் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அட பண்ணாடிகளா, நாலு பிஸ்கெட்டு கடை இப்படி உட்காந்து போஸ்ட் கொடுக்குறீங்க? சரி கேமராமேன் எடுத்துக்கப்பா. நம்மள திட்டிட்டு போய் முன்ன முன்ன உட்காடுறான் பாரு.
有人，
டேய் நமக்குடா என்ன சத்தியமான ஆடு இல்ல, எங்களுக்கு தெரியாதா? நீயும் ஆடுதான். ஐயோ இவனுங்கள மாதிரியே என்னையும் உரிச்சு தொங்க விடாம விடமாட்டானுங்க போல இருக்கே. ஐயோ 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 ஐயோ, கொஞ்சோண்டு தான் எடுத்தேன்னு சொன்னா ஒரு மூட்டையே வாயில வச்சிருக்கிற. ஏண்டா ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கியாடா. எல்லாத்தையும் கக்கிட்டு தான் போற. டே மச்சான் குட்டியானடா? ஆமாடா, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. எதுக்கு கட்டி போட்டுருக்காங்க? டேய் அவன் சின்ன பையடா, அவன் தொலைஞ்சிருவானோ அம்மா கூடயே கட்டி போட்டு வச்சிருக்காங்க. டேய் யாரை பார்த்து என்ன சொல்றீங்க? என் புள்ள சிங்க குட்டிடா. சாரி ஆண்டி, நான் கூட யானை குட்டின்னு நினைச்சேன். அடே என்னங்கடா பண்றீங்க? வயசுக்கு வந்த புள்ளையாட்டம் சுத்தீரம் உட்காந்து பாக்குறீங்க. நக்கலு, உன்னை எத்தனை பங்கா போடுறதுன்னு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்து போடா, ஆள் படுத்திருக்கேன், கால் பட்டுற போது. ஏண்டா நான் போகும்போது இப்படியா மிதிச்சேன்? நான் பாட்டுக்கு தானே போய்கிட்டு இருக்கேன். ஏய் என்ன என்ன அடிக்க போறியா? எனக்கும் கராத்தே குஃபெல்லாம் தெரியும். பார்த்து உடம்ப பத்திரம். வாங்கி அடிச்ச போய் அட்டத்தில் உட்காந்துக்குவேன். தம்பி கொஞ்சம் நவருங்க, உங்க கட்டு இல்லை என் சீட்டை வைக்க கொஞ்சம் சீட்டு கிடைக்குமா? மூஞ்ச பத்தி அதுக்கு நசுங்கி போன பாத்திரம் மாதிரி. ஏன் கீழே உட்கார மாட்டியா? மேலே தான் உட்காருவியா? சத்தம் இல்லாம போய் ஓரமா உட்காரு. பாச அவனுக்கு எதுக்கா கொடுக்குற? அவனுக்கு வயிற்று வலி, எனக்கு கொடு. ஒன்னே ஒன்று திங்கிறா, அதெல்லாம் வேணாம், எனக்கே குடியா. அவனுக்கு வாயில புண்ணு. மம்மி மம்மி பரிச்சை முடிஞ்சிருச்சு, கோடை லீவு விட்டாச்சு. ஐயா ஜாலி ஜாலி. அடங்கொப்பா மோனே வந்து மூஞ்சில ஏறுற, அப்படியே சத்தம்லாம் அம்பிக்கிட்டு உட்காரு. டேய் உனக்கு பீஸா கொடுக்குறேன், கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடு என்ன? சரிங்க பாஸ், கொடுங்க கொடுங்க. பாத்திரா கீழே சிந்தாம சாப்பிடு. அடா நாய, சிந்தனத்தை கொடுத்துட்டு சிந்தாம சாப்பிடா. ஐயோ வலிக்குதே வலிக்குதே, ஐயோ வலிக்குதே வலிக்குதே வலிக்குதே. டேய் சும்மா வச்சதுக்கே இந்த வாழ் வாழ்னு கத்துற. டேய் ஓனரே, நேற்று தானே போனுக்கு காசு போட்டேன்னு சொன்னேன். எங்க நானும் தேடி தேடி பார்க்குறேன், காசையே காணோம். எந்த இடத்துல போட்டிருப்பான்? இங்க பாரு, நான் சொன்னதை செய்யல, ஒரே எத்து தான். அடா பாவி, அவனை கொண்டு புட்டியாடா. எங்க கை கொடு. இந்தா, நமக்கு எதுக்கு வம்பு? டேய் மாப்பிள்ள, அந்த மொசக்கிட்டுக்கிட்ட என்னடா விளையாட்டு? டேய் இவன் என் ஃப்ரெண்டுடா. அப்ப நான் யாரு? நீயும் நானும் அப்படியாடா பழகணும்? அவனை வந்த உடனே என்ன மறந்துட்டியாடா? டேய் மேலே ஏறாதடா, ஏறு வந்தான்டா, போடா ஒரு ரைடு.
என்ன மாமி பண்றீங்க? கண்ணெல்லாம் எரியுது. வெங்காயம் வெட்டுற. பிரியாணி வேணும்ல, கம்முன்னு உக்காந்துரு. ஐயோ, இந்த பிரியாணி திங்கிறதுல கண்ணு அவிஞ்சிரும் போல இருக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். நானே சிங்கிளா சுத்திட்டு இருக்கேன், நீ ஜோடி போட்டுட்டு சுத்துறியா? அடே மாட்டு பாயில யாரடா முட்டை வர? கொத்தனா தெரிச்சிரும், ஓடி போயிரு இங்க இருந்து. பாசு, என்ன பாசு சிட்டி இவ்வளோ சூப்பரா இருக்கு? ஆமாடா, இந்த சிட்டில எல்லாம் கிடைக்கும். அப்படின்னா சிட்டுங்க கிடைக்குமா? இன்னும் முளைச்சு மூணு எல்லாம் விடல, உனக்கு சிட்டுங்க கேக்குதா? அப்பா தலைவலிக்குதுடா, தலைவலிக்குதே. நேத்து அடிச்ச சரக்கு ரொம்ப மட்டமான சரக்கா இருக்கும் போல இருக்கே. என்ன பண்றது, இருக்கிற டென்ஷன்ல ஏதோ ஒரு சரக்கு வாங்கி அடிச்சுட்டேன். இந்த தலை நேரம் ஆக மாட்டேங்குது. இன்னும் எம்பிட்டு நேரம் தான் இப்படியே இருப்பேன்னு தெரியலையே. அப்பாடா தெளிஞ்சிருச்சு. ஏண்டா நண்பனாச்சே, வீட்டுக்கு வாடா காப்பி சாப்பிட்டு போலான்னு சொன்னேன். வந்தது இல்லாம எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டையை முட்டி விட்டு போயிட்டேன். இங்க வந்து நீயும் உன் பொண்டாட்டியும் ஜோடியா படுத்திருக்கீங்களா? ஜோடியா நில்றா, இன்னைக்கு மிதிக்கிற மீறி குடல் குந்தானெல்லாம் வெளியில வரப்போகுது. ஏய் ஒரு ஒரு லூசு பையன் மிச்சாலும் மிச்சிருவான். டே டுபுக்கு, அது என்னடா மனுஷங்களா இருந்தாலும் பொண்ணுங்களை இந்த கொஞ்சம் கொஞ்சம், மிருகமா இருந்தாலும் பொம்பளை புள்ளையா இருந்தா இந்த கொஞ்சம் கொஞ்சம். அப்ப நாங்களா எங்கடா போறது? என்னையும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. போடா, இனிமே நான் உன் கூட பேச மாட்டேன். இந்த ஆம்பளை பசங்களே இப்படிதான். எதுக்குடா இப்ப இங்க நவுந்து வர? ஏன் இங்கேயும் நான் படுக்கூடாதா? எக்கேடா கெட்டு போய் தொலைங்க, நான் போறேன். இந்த சாம்பார் யார் ஊத்துனான்னு தெரியல, கரை போகவே மாட்டேங்குது. மம்மி, அது சாம்பார் இல்ல, ஸ்டிக்கரு.
有人，
எங்க இங்க ஒரு திருடி இருப்பா, ஆளை காணோம். ஏ இங்கதான் இருக்கியா? ஏண்டி ஒரு நாளும் என்ன நிம்மதியா திங்க விட மாட்டியா? எப்ப சாப்பிட உட்காந்தாலும் கரெக்டா வந்துடுற. ஏய் ஒழுங்கா போயிடு, கோபம் வந்துச்சு புடிச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிடுவேன். ஓடிரு இங்க இருந்து. டேய் என்னடா நக்கற? நான் எப்படி நக்கறதுன்னு சொல்லித்தரேன். ஆமா, இவர் நக்கறதுல பிஹெச்டி முடிச்சவரு. போறோம் போக்கு. என்ன பண்றான்? நாக்கு மட்டும் வேலை செய்து மூஞ்செல்லாம் அப்படியே இருக்கு. என்னடா வெறும் வாயை நக்கிட்டு இருக்கான்? அட பேஜில போவேன், திங்கும் போது கூட மாடா தூக்கம். சரி நல்லா தூங்கு, சோறு மிச்சம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லா மரத்தையும் வெட்டிட்டானுங்க. இந்த ஒரு மரம் தான் இருக்கு நிழலுக்கு. கொஞ்ச நேரம் நிழலுக்கு ஒதுங்கும். இப்பெல்லாம் முன்ன மாதிரி ஓட முடியல. மானுங்க நம்மளை விட வேகமா ஓடுது. என்ன பண்றது, வயசாயிடுச்சு. கடவுளே சாப்பிட ஏதாவது இருந்தா கொடு. டேய் எப்படா அது நம்ம கேட்டது கடவுளுக்கு கேட்டுருச்சா? இல்ல இந்த மனுஷ பயல வெஸ்த கிஸ்த தடை போட்டு பண்ணலாம். கிட்ட போய் மோந்து பார்ப்போம். டவுட்டா இருக்கே, சாப்பிட்டா இப்பயே செத்துருவோம், சாப்பிடலன்னா பசியில செத்துருவோம். இப்போ என்ன பண்றது? என்ன இப்படி நகத்தை வளர்த்த வச்சிருக்கிறா மரக்கட்டை மாதிரி. இவ்வளவு பெரிய கத்திரி வச்சும் வெட்ட முடியலையே. யோ பாசே கொஞ்சம் ஏரியா, அதை வச்செல்லாம் வெட்ட முடியாது. நான் போய் வேற கத்திரி எடுத்துட்டு வரேன். இந்தா இதை வச்சு ஒரே படு படு, மொத்தத்தையும் வெட்டிடலாம். அடா பாவி, என்னை போட்டு தள்ளுறதுக்கு கத்திரி எடுத்து வந்து கொடுக்குறியா? நைட்டுக்கு சோத்துக்கு என்கிட்ட தாண்டி வந்தாங்கனோ.
மச்சி, எவ்வளோ பெரிய சாப்பாடு இருந்தாலும் ஒரே வாயில சாப்பிட்ருவான்டா. டாய், அதுக்கு எதுக்குடா என்ன கவுற? சாரி மச்சி, கேரக்டராகவே மாறிட்டேன்.
有人。
சோறு எடுத்துட்டு வருவாளா எடுத்துட்டு வர மாட்டாளா? உன் மூஞ்ச பார்த்தா கிடைக்கிற சோறு கிடைக்காது, மூடு. ஏண்டா என்னடா பண்ண? ஏப்ப விட்ட மச்சி. அடச்சி, இந்த நாத்தனாருது பல்லு விளக்கி எத்தனை நாள் ஆச்சு? எந்த நாதாரியும் நான் தூங்கும் போது நின்றான், கையில மட்டும் கிடைச்சான் அவனை கஞ்சி காய்ச்சிருவேன். பாசு, தச்சு முடிச்சுட்டு என்கிட்ட தானே கொடுப்ப? ஏன் உனக்கு எதுக்கு? நீ சும்மா தானே இருக்க, திரும்பி கீச்சு கொடுக்குறேன். நான் பாட்டுக்கு செவனேன்னு நினைச்ச இடத்துல அங்கன்னு இங்கன்னு சுத்திக்கிட்டு நினைச்ச இடத்துல மூத்திரம் பெஞ்சிக்கிட்டு சுத்திக்கின்னு கிடப்பேன். இந்த ஓனர் என்னடா கண்ட இடத்துல காலை தூக்கணும் கால் கால்னு கத்துறான். கக்குசுல தான் போகணுமா? என்ன பண்றது, ஒரு வாய் சோத்துக்கு நல்லா செய்ய வேண்டியதா இருக்கு. என்னங்கடா அழகா தானே இருந்தீங்க, எப்ப பார்த்தாலும் இப்ப பல்லு வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்படியா? பல்ல பாரு இப்போ உள்ள போயிடுச்சான்னு. அப்பயும் இழுச்ச வாய மாதிரி தான்டா இருக்கீங்க. பூவே எடுத்து வைக்கணும் பின்னால, வஞ்சி இப்போ சொக்கணும் தன்னால. மச்சான் மச்சான். என்னய்யா லவ்ஸ் ஓவரா இருக்கு? நீ என் டார்லிங், இந்த பூ வச்சுக்க. பட்டி கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவாம், கட்டெரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க. டேய் யாரா அவன்? அதான் மொச்சிருச்சுல்ல, மூடிக்கிட்டு வேலையை பாடுறா. மச்சி மச்சி. என்னடா நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்றியா? கேளு, நீ என்ன கேள்வி கேட்டாலும் நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். ஆலமரத்து விழுதுக்கு விழுதுன்னு ஏன் தெரியுமா பேர் இருந்துச்சு? அது மேல இருந்து கீழே விழுகிறதால தான். சரி, நான் ஒண்ணு கேட்கறேன், ஆலமரத்துக்கு அடியில இருந்து ஒண்ணு கிளம்பும், அதுக்கு பேர் என்ன? தெரியாதே மச்சே, நீ சொல்லு. அதுக்கு பேர் தான் அடி விழுது. டேய் நில்றா நில்றா. என்னங்க இந்த பையன் எனக்கு முத்தம் கொடுத்துட்டாங்க. எப்படி நீவும் சொல்லாம முத்தம் கொடுத்தான்? நீங்க வேணா கிட்ட போய் பாருங்களேன் அவன் என்ன பண்றானு. வாடி என் செல்லக்குட்டி. அட நார பயல, நான் ஆம்பளடா. ஏண்டி இந்த பொறுக்கிக்கிட்டு போய் என்ன மாட்டி விட்டேன்? டேய் பசங்களா, அண்ணன் வரல, அண்ணனுக்கு உட்காரதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. போடா வெண்ண. என்னங்கடா அடிக்கிறீங்க? கொஞ்சம் கூட பயம் இல்லை உங்களுக்கு. கொஞ்சம் வழி விட்றா. என்னங்கடா அண்ணன் பேசிக்கிட்டே இருக்கேன், இப்படி வாயிலே அடிக்கிறீங்க? போங்கடா, அண்ணன் உங்க கூட கா, நான் போய் ஓரமா உக்காந்துக்கிறேன்.